கடந்த அஹ், தேர்தலை எடுத்து பார்த்தால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய அஹ், புரிதலுக்கு, அஹ், அரசியல் புரிதலுக்கும் அஹ், மக்களுடைய இறுதியிலே வந்து வழங்கின ஆணைக்கும் இடையில வந்து அஹ், ஒரு கணிசமான ஒரு அஹ், இடைவெளி ஒன்று அஹ், இருக்கிற மாதிரியான ஒரு அஹ், தோட்டப்பாடு அஹ், நாங்கள் அஹ், அஹ், பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ அந்த வகையில் வந்து அஹ், மக்களுடைய அஹ், மக்களுடைய பிரச்சனைகளை வந்து பொது அஹ், அரங்குக்குள்ளே கொண்டு வரதில் வந்து உங்களுக்கு அஹ், மிகப்பெரிய ஒரு அஹ், பங்கு இருக்கின்ற இடத்துல உங்களுடைய அஹ், கருத்துகள் வந்து கணிசமாக அந்த மக்களுடைய அஹ், மக்களுடைய அஹ், கருத்துக்களை வந்து பிரதிபலிக்கும் என்று அஹ், நம்பிக்கையில் தான் நாங்கள் உண்மையிலே அஹ், உங்களை சந்திக்கிறதுக்கு கேட்டிருக்கிறோம். அந்த அந்த அடிப்படையில் தான் நாங்கள் உண்மையிலே அஹ், இதை அஹ், இதை நாங்கள் கேட்டுக்கொண்டு நாங்கள் அஹ், குறிப்பாக வந்து எங்களுடைய அஹ், அமைப்பு அஹ், நீங்கள் அறிஞ்சிருப்பீங்கள் வந்து அஹ், நாங்கள் தமிழரசு கட்சியோடையும் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமை கூட்டணியோடையும் அஹ், ஒரு சில சந்திப்புகளை வந்து நாங்கள் மேற்கொண்டு வந்து நாங்கள் அது சம்பந்தமாக பலருக்கு பலவிதமான கருத்துகள் அஹ், அஹ், இருக்குது. ஆனால் எங்களுடைய நோக்கங்களை வந்து நாங்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். அப்போ இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் வந்து அஹ், இதுக்கு முதல் இருந்த கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்துக்கும் கூட வித்தியாசமானது. ஏனென்றால் அஹ், கோட்டாபய ராஜபக்சவுடைய அஹ், அரசாங்கம் தாங்கள் தமிழ் ச- தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்று இல்லாட்டி தமிழ் மக்களுடைய அஹ், ஆ- ஆணையுடனும் தான் தாங்கள் நடந்து கொள்கிறோம் என்று எந்த ஒரு இடத்திலும் வந்து சொல்கிறதுக்கு அவர்கள் முயற்சிக்கவில்லை. ஆனால் அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் மிக தெளிவாக வந்து ஒட்டுமொத்த நாடும் வந்து தங்களுக்கு ஒரு ஆணையை வழங்கியிருப்பதாகவும் தமிழ் மக்களும் தங்களுக்குத்தான் அந்த ஆணையை இந்த முறை வழங்கியிருப்பதாகவும் தமிழ் மக்கள் தங்களுடைய கடந்த காலங்களில் இருந்த நிலைப்பாட்டுக்கும் விட வித்தியாசமாக அஹ், அஹ், இந்த இந்த தேர்தலில் வந்து அஹ், தங்களுடைய அஹ், அஹ், ஆணையை வழங்கியிருப்பதாகவும் மிக தெளிவாக பதிவு செய்து கொண்டு தான் வருகிறார்கள். அது நாங்கள் அதை வந்து சும்மா வெறுமனே ஒரு கருத்தாக தங்களுடைய கட்சிக்கு கிடைச்ச ஒரு வெற்றியாக பதிவு செய்கிற ஒரு கருத்தாக மட்டும் பார்க்கவில்லை. அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியிலேயும் முற்றிலும் ஒரு கடந்த காலங்களிலே இருந்த அரசாங்கங்கள் நடந்து கொள்றதுக்கும் விட முற்றிலும் வித்தியாசமாகத்தான் அவர்களுடைய செயல்பாடுகள் அமைந்தது. அவர்களுடைய மைண்ட் செட்டை பற்றி தான் நான் சொல்கிறேன். அவங்களுடைய செயல்பாடுகள் சிலவற்றில் வந்து கொள்கை ரீதியாக வந்து இந்த பொருளாதார விஷயத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்க செய்ததை தொடர்ந்தும் செய்யணும் என்ற விடயங்களாக இருக்கலாம். ஆனாலும் அவர்களுடைய மைண்ட் செட் வந்து அப்படிப்பட்ட உண்டு. அவருடைய மெனோநிலை வந்து முற்றிலும் வித்தியாசமான ஒரு போக்கைத்தான் வெளிக்காட்டுகின்றது. இப்போ இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு போக்கு அவர்கள் மட்டத்தில் இருக்கின்ற இடத்துல அவர்களுக்கு ஒரு கணிசமான ஒரு அலை உண்டு. தேர்தலில் நடை ஒரு காணக்கூடியதாக இருக்கின்ற இந்த சூழலிலே அவர்கள் தமிழருடைய இனப்பிரச்சினை தொடர்பாக மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். வந்து தாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து பத்தொன்பது வரைக்கும் உருவாக்கப்பட்ட புதிய அரசியலமைப்புக்கான யோசனைகளை, இடைக்கால யோசனைகளைத்தான் தாங்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப் போவதாகவும், அந்த செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தொடர்பான விஷயங்களும் பேசப்படலாம். என்றால் பாராளுமன்றத்துடைய ஒரு ஒரு முயற்சி ஊடாகத்தான் தமிழ் மக்களுடைய விஷயங்கள் பேசப்படுமே தவிர எந்த ஒரு இடத்திலையும் வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு இனப்பிரச்சினை இருக்கு, அது அணுகப்படணும், அதை ஏதோ ஒரு வகையில் வந்து பேசப்படணும் என்ற ஒரு நிலைப்பாட்டோட வந்து செயல்படுறதாக இல்லை. இப்போ பாராளுமன்றத்தில் வந்து இருநூற்றி இருபத்தஞ்சு உறுப்பினர்கள் இருக்கிறோம். வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்த படுத்துவதற்கு வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பத்தொன்பது பேர் மட்டும்தான் இருக்கிறோம். அந்த பத்தொன்பது பேரும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாலும் கூட இருநூற்றி இருபத்தஞ்சு பேரில் வந்து அந்த பத்தொன்பது பேருக்கு எந்த விதத்திலையும் வந்து ஒரு பெருமதி இருக்க போகிறது இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மைக்கும் கூட மூன்றில் ரெண்டு பெரும்பான்மைக்கும் கூட எத்தனையோ ஒரு உறுப்பினர்களை கொண்ட ஒரு பெரும்பான்மை இருக்கின்றது. ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் வந்து அந்த ப்ரோசஸை வந்து நிறைவேற்றுவது மட்டும்தான் அவர்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு அணுகுமுறையாக பார்க்கணுமே தவிர தமிழ் மக்களை விசேஷமாக கருதி தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவத்துடைய எண்ணிக்கைகளை பார்க்காமல் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அணுகி தீர்வுகளை கொடுக்குற ஒரு போக்கு அங்கே தெரியுறதாக இல்லை. இப்போ பாராளுமன்றத்தில் வந்து அவர்கள் ஏற்கனவே பல இடங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். வந்து பாராளுமன்றத்தில் அது அந்த இடைக்கால அறிக்கை ஏற்கனவே வந்து ஒரு ப்ரோசஸ் ஊடாக தான் வெளிவந்திருக்கு. பாராளுமன்றம் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சிலாக வந்து பிரகடனப்படுத்தப்பட்டு அங்கே விவாதிக்கப்பட்டு பின் அதுக்கு பிறகு வந்து சிலெக்ட் கமிட்டிகள் நியமிக்கப்பட்டு அதனூடாக வந்து யோசனைகள் வெளிவந்து அந்த யோசனைகள் வெளிவாரத்துக்கு முன்னம் மக்கள் மட்டத்தில் வந்து ஒவ்வொரு டிவிஷனல் செக்ரட்டேரியட் மட்டத்திலையும் அந்த சந்திப்புகளை ஏற்படுத்தி மக்களுடைய கருத்துகளையும் தாங்கள் உள்வாங்கி இருப்பதாகவும் சொல்லித்தான் அந்த செயல்முறையை வந்து அவர்கள் முன்னெடுக்கப் போவதாக வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. தூதரகங்கள் மட்டத்திலேயும் வந்து இந்த கருத்தை தான் அவர்கள் ஒவ்வொரு தூதரகத்துக்கும் வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். ஏன் அவர்கள் இந்த கருத்துக்களை சொல்கிறார்கள் என்றால், கன நேரம் எடுக்க தேவையில்லை. தாங்கள் பாராளுமன்றத்தில் மூன்று இரண்டு பெரும்பான்மையை வந்து ரெண்டு மூன்று நாட்களுடைய விவாதங்களோட வந்து ஒரு சாதாரண சட்டம் நிறைவேற்ற மாதிரி அது நிறைவேற்றப்படலாம். ரெண்டாவது வந்து மக்கள் மட்டத்தில் வந்து ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு விடுறதும் அது வந்து ஒரு பெரிய அளவில் வந்து விவாதிக்கப்பட்டு மக்கள் மட்டத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்குரிய எந்த விதமான தேவையும் இல்லை. ஏனென்றால் மக்களுடைய கருத்துக்களை வந்து உள்வாங்கித்தான் இது தயாரிக்கப்பட்டிருக்கு. ஆகவே மக்களுக்கு வந்து சரி தயாரிக்கப்பட்ட ஆவணத்தை ஏற்றுக்கொள்கிறீங்களோ இல்லையோன்றதை மட்டும் கேட்டால் போதும். அதுக்கு அங்கால வந்து பெரிய அளவிலான ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு என்கேஜ்மெண்ட் வந்து மக்களோட தேவையில்லை என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய போக்கு இருக்கின்றது. அப்போ தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பு பாராளுமன்றத்தில் வந்து மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையோட நிறைவேற்றி அதிலேயும் வந்து பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பத் பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெரும்பான்மையோடு நிறைவேற்றி சர்வஜன வாக்கெடுப்பிலையும் வந்து வடகிழக்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய பெரும்பான்மையோட நிறைவேற்ற ஒரு நிலைமை உருவாகினால் நம்முடைய அமைப்பை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் மீள முடியாத ஒரு பின்னடைவை வந்து நாங்கள் அடைவோம். காரணம் வந்து இந்த சில சில வேளையில நீங்கள் யோசிக்கலாம், ஒரு அரசியலமைப்பை சரி நாங்கள் ஆதரித்தோம், ஆனால் இப்போ இந்த அதுக்கு பிறகு அதன் நடைமுறையில் வந்து எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அவை நாங்கள் அதை நிராகரிக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் இது எங்களுக்கு ஒரு தீர்வு இல்லை என்று நாளைக்கு நாங்கள் இன்றைக்கு ஆதரித்தாலும் வந்து நான் நாளைக்கு நாங்கள் சொல்லலாமே, அங்கிட்ட நிலப்பாட்டை நாங்கள் மாற்றிருக்கோம், இது தீர்வில்லை, எத்தனை அரசியலமைப்புகள் வந்து அவை கொண்டு வரினோம், அதே போல் நாங்கள் ஆதரித்தோம், ஆனால் இது தீர்வில்லை, அவை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று சொல்லலாம் என்று நீங்கள் நிற்கலாம். ஆனால் நீங்கள் இந்த சர்வதேச சமூகத்துடைய செயல்பாடுகளையும் எடுத்து பார்த்தால் அதுக்கு அதுக்கு மாறாகத்தான் நடைபெறும். இப்போ இந்த போர் முடிஞ்ச உடனே மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கன்ற காலத்தில் மைத்ரிபால சிறிசேனனுடைய கருத்துக்களாகவும் இருக்கலாம். பொதுவாக வந்து தமிழ் மக்களுக்கு இருந்தது வந்து ஒரு பயங்கரவாத பிரச்சனை, அது இல்லாமல் போனதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஏ ஏனைய பிரச்சனையை வந்து கொஞ்சம் சுகமாக வந்து நாங்கள் தீர்க்கலாம். இங்கே அதை தாண்டி வந்து ஒரு பாரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறதாக வந்து அவர்கள் வெளி உலகத்துக்கு வந்து காட்டிக்கொள்ள விரும்புறதே இல்லை. அப்படி இருக்க வந்து ஐநா மனித உரிமை பேரவையில் இருக்கிற தீர்மானங்களில் இருந்து இன்றைக்கு வந்து நாங்கள் சந்தித்த பிரித்தானியாவுடைய ஆசியா பசிபிக் கண்டத்துடைய அமைச்சருடைய கருத்துகள், அந்த சந்திப்புகளில் வருகின்ற கருத்துக்களையும் நாங்கள் எடுத்து பார்த்தால் சர்வதேச சமூகம் விசேஷமாக மேற்கு நாடுகளும் இந்தியாவும் வந்து இல்லை, தமிழ் மக்களுக்கு ஒரு இனப்பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் தான் இருக்குது, அதுக்கு நீங்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு கொடுக்கிற பட்சத்திலே தான் இந்த நல்லிணக்கம் ஏற்படும் என்ற கருத்தை தான் பதிவு செய்து கொண்டு வருகிறார்கள். அது சம்பந்தமாக அவர்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி சொல்லலாம், இல்லாட்டி வேறு ஏதோ பற்றி சொல்லலாம், எங்களுக்கு அது சம்பந்தமாக பிரச்சனை இருக்கிறதாக இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய அடிப்படை நிலைப்பாடு வந்து தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியலமைப்பு எப்ப நிறைவேற்றப்படுகின்றதோ அன்றைக்குத்தான் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை இலங்கையில வந்து தீர்க்கப்பட்டதாக வந்து நாங்கள் கருதுவோம் என்றதுதான் அவர்களுடைய அடிப்படை நிலைப்பாடாக இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இந்த அரசியலமைப்புடைய நிறைவேற்றம் சம்பந்தமாக வந்து நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் சர்வதேச சமூகத்துக்கும் வந்து நெடுகலும் வந்து இலங்கையோட வந்து பிரச்சனைப்பட்டு கொண்டே இருக்கிற நோக்கம் இல்லை. அவர்களுக்கு வந்து பூகோள அரசியல் கோணத்தில் வந்து வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கிற இடத்துல அவர்கள் வந்து சில வழியில வந்து தங்களுடைய தேவைக்கு இந்த இனப்பிரச்சனையை பற்றி பேசாமல் விடுற ஒரு ஒரு நிலைமையும் வந்து சில வழியில விரும்பலாம். இப்போ இதை நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து கட்டுப்படுத்துறது என்றால் அவர்களுடைய முடிவுகளையும் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து நாங்கள் கட்டுப்படுத்தி எங்களை நோக்கி கொண்டு வருவதாக இருந்தால் அவர்கள் அவர்களுக்கு அந்த அந்த இனப்பிரச்சினையை மறக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை வந்து கொடுக்கிறதாகவும் வந்து நாங்கள் செயல்படக்கூடாது. இப்போ அப்படி அது அனைத்துமே வந்து எங்களை பொறுத்தவரையிலே இந்த அரசியலமைப்பு அரசாங்கம் இன்றைக்கு கொண்டு வர யோசிக்கிற இந்த அரசியலமைப்புடைய அந்த அரசியலமைப்பு தொடர்பாக வந்து தமிழ் மக்கள் மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து எடுக்கிற நிலைப்பாட்டில் தான் தங்கியிருக்கு. இப்போ பாராளுமன்றத்தில் வந்து எங்களுக்கு உண்மையை சொன்னால் வந்து ரெண்டு ரெண்டோ மூன்று நாட்களுக்கு முன்னம் வரைக்கும் எங்களுக்கு ஒரு பயம் இருந்தது என்றால் பாராளுமன்றத்தில் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அப்பொழுது பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்த ஒரு கட்சியாக இருக்கவில்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து இருபது வரைக்கும். ஆனால் அப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் தமிழ் மக்களோட ஏகோபித்த ஆதரவை பெற்று பாராளுமன்றத்தில் வந்து அங்கம் வகித்து எங்களை எங்களுடைய பிரதிநிதித்துவம் அமைந்தது. உங்களுக்கு தெரியும், அந்த அந்த இடைக்கால அறிக்கை தயாரிக்கப்பட்ட பொழுது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த அறிக்கையோட வந்து கணிசமாக வந்து ஈடுபட்டது, அந்த அறிக்கை தயாரிப்பில் வந்து ஈடுபட்டது. அப்போ எங்களுக்கு இருந்த ஆதங்கம் இல்லாட்டி எங்களுக்கு இருந்த பெரிய பயம் என்னென்றால் வந்து சில வேளையிலே வந்து அந்த இடைக்கால அறிக்கை இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த பத்தொன்பது பேரில் எங்களை தவிர, என்றா ஒரு உறுப்பினரை தவிர மிச்சம் பதினெட்டு பேரே வந்து அதை ஆதரிக்கக்கூடும் என்ற ஒரு பயம் இருந்தது. ஆனால் அது ஒரு வகையில் வந்து அந்த பயம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, எங்களுக்கு ஒரு மன ஆறுதல் ஏற்பட்டதை வந்து நாங்கள் தமிழரசு கட்சியுடைய பதில் தலைவர் திரு சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களை முந்த நாள் வந்து நாங்கள் சந்தித்த பொழுது அவர் எங்களை எங்களிடம் வந்து நேரடியாக சொன்னது மட்டுமல்ல, அதுக்கு பிறகு அந்த சந்திப்பை பற்றி ஊடகங்களுக்கு பேசின பொழுதும் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னவர் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து ப பத்தொன்பது வரைக்கும் தயாரிக்கப்பட்ட அந்த இடைக்கால அறிக்கையை வந்து தாங்கள் கைவிடுறதாக வந்து தங்களுடைய மத்திய குழு வந்து முடிவெடுத்ததாக வந்து எங்களுக்கு அறிவித்தார். அதை பற்றி வந்து நாங்கள் கதைக்க போகிறது இல்லை என்ற விடயம் எங்களுக்கு தெளிவுபடுத்தினார். ஊடகங்களுக்கும் வந்து அதை பதிவு செய்தார். இப்போ அந்த வகையில் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு மன ஆறுதல் வந்து அனுரகுமார திசாநாயக்கருடைய அரசாங்கம் அந்த யோசனைகளைத்தான் அவர்கள் தள்ளப்போவதாக இருந்தால் பாராளுமன்றத்தில் குறைஞ்சது வந்து பத்து பேர், பத்தொன்பது பேரில் பத்து பேராவது வந்து நாங்கள் பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் அதை எதிர்க்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இன்றைக்கு வந்து கொஞ்சம் வளர தொடங்கியிருக்கு. துரதிருஷ்டவசமாக வந்து நேற்றைய தினம், நேற்று இல்லை இருபத்தஞ்சாம் தேதி வந்து நாங்கள் மன்னிக்கணும், நேற்றைய தினம் வந்து நாங்கள் மூன்று கட்சியெல்லாம் வந்து சந்திக்கிறதுக்கு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அந்த சந்திப்பு நடக்கவில்லை என்றால் தமிழரசு கட்சி எங்களுக்கு அறிவித்த வந்து தங்களுடைய மத்திய குழு கூட்டம் எட்டாம் தேதி களுவாஞ்சிக்குடியில் நடைபெற இருப்பதாகவும் அதுக்கு பிற்பாடு வந்து அந்த முடிவின் பிரகாரம் வந்து தாங்கள் இதில் அடுத்த கட்டம் சம்பந்தமாக வந்து எங்களுக்கு அறிவிக்கிறதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதுதான் எங்களுடைய நோக்கம். பாராளுமன்றத்தில் குறைஞ்சது பத்து பேராவது வந்து நாங்கள் ஒரு புரிந்துணர்வோட வந்து விசேஷமாக இந்த அரசியலமைப்பு சம்பந்தமாக வந்து செயல்படாவிட்டால், நாங்கள் எங்களுக்கிடையிலே ஒரு இணக்கப்பாடு இல்லாவிட்டால் பாராளுமன்றத்தில் வந்து அரசாங்கம் விரும்புகின்ற அந்த அரசியலமைப்பு தமிழ் மக்களுடைய ஆதரவோடு நிறைவேற்றப்பட்டதாக காட்டக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். எங்களுக்கு அதையும் தாண்டி எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்னென்றால் மக்கள் பாராளுமன்றத்தில் வந்து மக்களுடைய ஆணையை பெற்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்து பாராளுமன்ற குழு, பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தவறிவிட்டார்கள் என்று கூட நாங்கள் வாதாடலாம். ஆனால் இந்த அரசியலமைப்பு நிறைவேற்றுறதுக்கு வந்து ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடந்தே ஆகணும். அந்த சர்வஜன வாக்கெடுப்புட வந்து எங்கட மக்கள், வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய பெரும்பான்மை அதை எதிர்த்ததாக வந்து நாங்கள் காட்ட முடியாவிட்டால் தமிழ் மக்களை வந்து அதை ஆதரிச்ச என்ற அடிப்படையில் தான் கருதப்படும். அப்போ இதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். இ- இ- நாங்கள் சொல்கிற கருத்தை வந்து வெறும் ஒரு கட்சி அரசியல் என்ற கோணத்தில் வந்து நீங்கள் பார்த்து அஹ், நீங்கள் அதில் இருந்து விலகி அஹ், இருக்கிறது வந்து அந்த மக்களை தயார்படுத்துறதை வந்து பாரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். வெறுமனே பாராளுமன்றம் மட்டுமே இல்லை, அஹ், மக்கள் மட்டத்திலேயும் வந்து ஒரு விழிப்புணர்வு அஹ், ஏற்பட்டே ஆக வேண்டும். இந்த ஆபத்துகளும் சரியாக வந்து தெரிஞ்சிருக்கணும் என்ற அடிப்படையில் தான் முதலாவது விஷயம் நாங்கள் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நிராகரிக்க வேணும். ரெண்டாவது விடயம் வந்து நாங்கள் அஹ், தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள், எங்களை பொறுத்தவரையில் வந்து தமிழ் தேசிய நிலப்பாடு, அஹ், தமிழ் தேசத்துடைய அங்கீகாரம், அஹ், தமிழ் தேசத்துடைய இணைந்த வடகிழக்கு தாயக நிலப்பரப்புடைய அஹ், பாதுகாப்பும் சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படையில் ஒரு தீர்வு என்றால் வந்து நாட்டை பிரிக்காமல் வந்து ஒரு தீர்வை எட்டுவதாக இருந்தால் அது ஒரு சமஷ்டி தீர்வாக மட்டும்தான் அமையலாம். ஆஹ் அதுக்கு விட குறைவாக வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே வந்து நீங்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆஹ் ஒரு நிலைமையை வந்து நீங்கள் உருவாக்க போகிறது இல்லை. அப்படி உருவாக்கினால் வந்து பதிமூணாம் திருத்தத்தில் இருக்கக்கூடிய அதே பிரச்சனைகள் தான் தொடரப்போகுது. ஆகவே நாங்கள் குறைஞ்சது வந்து ஒற்றையாட்சியை தாண்டி ஒரு சமஷ்டி ஆட்சி முறையை எந்த விதமான அஹ், ஒளிவு மறைவும் இல்லாமல், எந்த விதமான என்ன ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு இன்டர்பிரிட்டேஷனுக்கு விடாமல், சரியானே, வு- அ- வேறு வேறு ஆக்கள் வேறு வேறு விதமாக வந்து அஹ், ஒரு அ- அது சம்பந்தமாக வந்து ஒரு இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையை விடாமல் இதுதான் இந்த அரசியலமைப்பு என்ற ஒரு நிலைமையை நாங்கள் உறுதிப்படுத்துறதாகத்தான் இருக்கணும். ஏனென்றால் கடந்த எழுபத்தஞ்சு வருஷமாக வந்து அஹ், அஹ், தமிழ் மக்களுக்கு தேவைப்படுகின்ற எந்த ஒரு விடயமும் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து இன்டர்பிரேஷனுக்கு விட்ட ஒவ்வொரு முறையும் வந்து அது எங்களுக்கு மாறாதான் போயிருக்கு. அப்போ இது அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்து நாங்கள் அதை சரியாக வந்து கற்றுக்கொள்ளாவிட்டால் வந்து அஹ், எனக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் நாங்கள் அஹ், முன்னுக்கு போகலாம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு தீர்வை அடைகிறதாக இருந்தால் அஹ், நாங்கள் ஒரு புள்ளியில் சந்திக்கிறதுக்குரிய ஒரு முயற்சியும் ரெண்டாம் கட்டமாக வந்து நாங்கள் அஹ், முன்னெடுக்க வேணும். அப்போ அந்த அடிப்படையில் தான் நான் நாங்கள் வந்து அஹ், இந்த மெட்ட கட்சிகளை அஹ், மற்ற கட்சிகளோடு வந்து நாங்கள் அஹ், பே- பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். அஹ், அந்த ரெண்டாம் கட்டம் தீர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து முன்னெடுக்கின்ற பொழுது அவர்களுடைய பங்களிப்போடு தான் அஹ், அந்த அந்த முயற்சிகள் வந்து சிவில் சமூகத்தோட வந்து அஹ், முன்னெடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் அஹ், நாங்கள் யோசிச்சிருக்கிறோம். அந்த தீர்வு சம் சம்பந்தமாக வந்து எங்களுக்கு இடையில வந்து ஏதோ ஒரு புரிந்துணர்வு வார இடத்துல வந்து நாங்கள் அந்த விஷயங்களை வந்து ஒரு கருத்துருவாக்கத்தை செய்கிறதுக்கு வந்து நாங்கள் சிவில் சமூகத்தை அணுகுவோம். ஆனால் அதை தாண்டியும் நாங்களும் ஒரு அரசியல் கட்சி என்ற வகையில் வந்து எங்களுக்குண்டு ஒரு பார்வை இருக்குது. அது வந்து விசேஷமாக வந்து இந்த ஒற்றையாட்சியை எதிர்த்தே ஆகணும் என்ற என்ற விடயம்.